Hi friends, good evening to all. U G T R B B R T exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதுக்கான எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது February four two thousand twenty ஃபோரில் வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஹால் டிக்கெட் எல்லாமே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. எல்லாருமே உங்களோட நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் பக்கம் தான் இருக்குது. எல்லாருமே ஃபைனல் ரிவிஷனில் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, தன்னம்பிக்கையோட படிங்க. உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும். கண்டிப்பாக எல்லாருமே வாங்குவீங்க. அதுக்கு VIYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த டைமில் எந்த வித நீங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் தாட் இல்லாமல் தன்னம்பிக்கையோட படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த டைமில் வந்து லாஸ்ட் இருக்கிற டைமில் வந்து நீங்கள் நிறைய மாடல் கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் போட்டு பாருங்கள். நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது அதுவா இதுவா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடாது. நிறைய மாடல் கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பா பார்த்தா தான் நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து ஸோ ஆன்சரை வந்து சூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த டைமில் வந்து புதுசாக எதையுமே படிக்காதீங்க. படித்ததை நல்லா நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள், ஹாப்பியாக படிங்க. ஒரு கொஷினை பார்க்குறீங்க, அதுக்கு ஆன்சர் தெரியலையா, நீங்கள் எந்த வித ஒரு நெகட்டிவ் தாட்டுமே உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் வந்து டவுன் ஆக விடாதீங்க. அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கணும். ஓகே, இந்த கொஷின் தான் எனக்கு ஆன்சர் தெரியல, ஆனால் வந்து நான் நல்லா படிச்சிருக்கேன், ஆன்சர் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நீங்கள் வந்து ஒரு மூவ் பண்ணி போங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். பட் இந்த மாடல் கொஷின் பேப்பர் வந்து ஸோ நம்ம அகடா நம்ம அகாடமியில் வந்து ஸோ டுடே வந்து நம்ம வந்து இந்த அவைலபிளாக இருக்குது. ஏன்னா மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கும்போது ரொம்பவே உங்களுக்கு ஃபைனல் ரிவிஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து ஸோ எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நம்ம வந்து ஸோ டேட் வந்து நம்ம அதாவது க்ளோஸ் பண்ணிட்டோம். டுடே வந்து டுடே ஒன் டே மட்டும் அவைலபிளாக இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அதாவது பதினஞ்சு மாடல் கொஷின் பேப்பர் வரும். அதாவது ஒரு பதினஞ்சு மாடல் கொஷின் பேப்பரில் அதாவது பதினஞ்சு இன்ட்டு ஒன் ஃபிஃப்டி ரெண்டாயிரத்தி இரநூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கும். வித் செப்பரேட்டாக வந்து கீ ஆன்சர் இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு த்ரீ கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் வந்து ஸோ அனலைஸ் பண்ணி படித்தாலே ஒரு உங்களுக்கு ஃபைனல் ரிவிஷன் கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இந்த கடைசி நேரத்தில் தேர்வு முறை மாற்றம் எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஏன் இந்த கொஷின்ஸ் வந்து கேட்குறீங்க அப்படிங்கிறது வந்து தெரியலை. அதாவது ஆல்ரெடி அவங்க வந்து கால் டிக்கெட்டில் எல்லாமே சொல்லிட்டாங்க. அதாவது ஓஎம்ஆர் ஃபேஸில் தான் இந்த எக்ஸாம் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா அதாவது கடைசி நேரத்தில் வந்து சிபிடி எக்ஸாம், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமை வந்து ஸோ கண்டக்ட் பண்ணுவாங்களா, அதுக்கு அது பண்ணுறதுக்கு வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்கா, ஏன் இந்த மாதிரி கே அதாவது லாஸ்ட் டைமில் வந்து அவங்க வந்து சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஏன் இந்த கொஷின்ஸ் கேட்குறீங்க அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது கேட்ட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதாவது ப்ரீவியஸ் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பிப்ரவரி ஃபோரில் வந்து ஓஎம்ஆர் ஃபேஸில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறீங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் அந்த பாலிடெக்னிக் எக்ஸாமில் வந்து ஸோ ஓஎம்ஆர் ஃபேஸில் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணதுனால நிறையா முறைகேடுகள் வந்து நடந்துச்சு. அதனால் அந்த எக்ஸாமையே கேன்சல் பண்ணினாங்க. ஸோ அதனால இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் சிபிடி எக்ஸாமை வந்து அதாவது ஓஎம்ஆர் ஃபேஸில் வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணீங்கன்னா அதாவது முறைகேடுகள் நடப்பதற்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் சிபிடி எக்ஸாமில் வந்து கண்டக்ட் பண்ணுவதற்கான அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமில் வந்து கண்டக்ட் பண்ணணும்னா பாசிபிலிட்டி இருக்கா, இது மாற்றுவதற்கான ஸோ வழிமுறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அதாவது நாங்கள் வந்து அது என்ன சொன்னாங்க அப்படின்னா கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர நாங்கள் வந்து மாற்று கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணுவோம் அப்படிங்கிறது எதுவுமே சொல்லலை. ஏன்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இனிமேல் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு சிபிடி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து நாட்கள் ஒரு லாங் டைம் ப்ராசஸ், அதாவது ஒன் மந்த்துக்கு முன்னாலே அவங்க வந்து பிளான் பண்ணணும். ஏன்னா எந்தெந்த அதாவது சென்டர்ஸ் அதாவது காலேஜ்லஸ்லாம் சிஸ்டம் வந்து அவைலபிளாக இருக்குது, அந்த சிஸ்டம் அவைலபிளாக இருக்கிற காலேஜில் அந்த காலேஜில் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஏதாவது இருக்குதா, இன்ஜினியரிங் காலேஜில் வந்து சிஸ்டம்லாம் அவைலபிளாக இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே கன்சிடர் பண்ணி ஸோ அது ஒரு லாங் டைம் ப்ராசஸ். ஸோ அப்படி பண்ணி அந்த கால் டிக்கெட்லேயே அவங்க வந்து மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து சிபிடி எக்ஸாமை வந்து கன்சிடர் அதாவது கண்டக்ட் பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்க அதாவது அதாவது இப்போ இருக்க சென்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியரில் இருக்கும், அதாவது பக்கத்தில் இருக்கும். இதே வந்து சிபிடி எக்ஸாமை கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப லாங் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா பக்கத்தில் வந்து அதாவது சிஸ்டம் வந்து அவைலபிளாக இருக்காது, கம்ப்யூட்டர். ஸோ அந்த காலேஜஸ் வந்து ஸோ ரொம்ப ரேர் தான், பக்கத்தில் வந்து இருக்காது, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் தான் அது வந்து இருக்கும். அதனால இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து ஓஎம்ஆர் ஃபேஸில் தான் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து ஓவராலாக வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. ஸோ இந்த டைமில் வந்து ஓஎம்ஆர் ஃபேஸில் எக்ஸாம் நடக்குமா இல்லை சிபிடி எக்ஸாம் நடக்குமா அப்படிங்கிறத தயவு செய்து நீங்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆகவே வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓஎம்ஆர் ஃபேஸில் தான் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து இந்த ug trb BRT exam வந்து பிப்ரவரி ஃபோரில் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதனால வந்து நீங்கள் வந்து அதாவது இனிமேல் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, ஹண்ட்ரட் நீங்கள் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் லாஜ் லாஜிக்காக யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இனிமேல் கண்டக்ட் அது இனிமேல் சேஞ்ச் பண்ணுவாங்கன்னா எந்த வித பாசிபிலிட்டியும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்ச் பண்ணவும் மாட்டாங்க. ஒன்லி உங்களுக்கு வந்து ஓஎம்ஆர் ஃபேஸ் எக்ஸ் ஓஎம்ஆர் சீட்டில் தான் இந்த February four two thousand twenty ஃபோரில் எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதை நோக்கி உங்களோட ஃபைனல் ரிவிஷனில் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். பட் லாஸ்ட் டைமில் வந்து எக்ஸாம் வந்து அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா ஓஎம்ஆர் சீட்டா இல்லை வந்து சிபிடி எக்ஸாமா நீங்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆகவே வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓஎம்ஆர் ஃபேஸில் தான் எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து இந்த பிப்ரவரி ஃபோரில் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதனால் தன்னம்பிக்கையோட உங்களோட வெற்றியின் இலக்கு அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும். படித்ததை மட்டும் நல்லா படிங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்கீங்க. உங்களோட மேஜர் பார்ட்டில் இருந்தால் நீங்கள் படிச்சதுல தான் கொஷின்ஸ் அப்படிங்கிறது வந்து கேட்க போகிறாங்க. ஏன்னா நீங்கள் எப்படி கேட்டாலும் உங்களால் வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா உங்களோட மேஜர் பார்ட்டு தான், வேறு எந்த சைக்காலஜி எதுவுமே கிடையாது. அதனால் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ கொஷின்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டஃப்பாலாம் இருக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் ரொம்ப வந்து அதாவது அதாவது என்ன சொல்ல அப்படின்னா பயம்லாம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நார்மலாக போங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் படிச்சிருக்கீங்க, இனிமேல் வந்து நீங்கள் எந்த வித பதட்டம் பண்ணி எந்த வித ஒரியும் நீங்கள் பண்ணி ஸோ பண்ணி எதுவுமே ஆக போகிறதில்ல. ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டோட நல்லா இருக்கிற நாட்களை ஒரு யூஸ்ஃபுல்லான நாட்களோட நீங்கள் வந்து ஸோ ஃபைனல் ரிவிஷனை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். தென் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பட் இந்த டைமில் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. தேர்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும், ஃபிஃப்டி மார்க், அதில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மீன்ஸ் இருபது மார்க் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியும். இதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மேஜர் பார்ட்டை வந்து வேல்யூ பண்ணுவாங்க, ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ நிறையா வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. ஏன்னா மே முப்பத்தி ஒன்றுக்குள்ளே எல்லா ப்ராசஸும் முடிச்சு உங்களுக்கு போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணும்போது போட்டுருவாங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அசி கவர்மெண்ட் டீச்சராக எல்லாருமே போஸ்டிங் ஸோ வாங்க போகிறீங்க, கண்டிப்பாக வாங்குவீங்க. இருக்கிற அந்த ஃபோர் டேஸில் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். தன்னம்பிக்கையோட படிங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் இனிமேலும் நீங்கள் வந்து தன்னம்பிக்கை இழந்துடக்கூடாது. நான் கம்மியாக தான் படிச்சிருக்கேன், போர்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க, சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணலை, என்னால் பாஸ் பண்ண முடியுமா சார், முடியாதா சார், நல்ல மார்க் எடுக்க முடியுமா? நிறைய பேர் வந்து அதாவது டூ இயர்ஸாக படிக்கிறாங்க, த்ரீ இயர்ஸாக படிக்கிறாங்க, நான் இப்போ தான் படிக்கிறேன், என்னால் முடியுமானா கண்டிப்பாக முடியும். அதாவது த்ரீ மந்த்தில் நல்லா கான்ஃபிடென்ட்டோட படித்து பாஸ் பண்ணவங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால வந்து தன்னம்பிக்கையோடு நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு seventy percentage sixty percentage eighty percentage படித்தவங்க கூட பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க படித்ததை விட அவங்களோட தன்னம்பிக்கை தான் அதிகம். என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த அதாவது அந்த எக்ஸாம் காலில் இருக்க டைமை எந்த அளவுக்கு வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக படித்ததை வந்து கனெக்ட் பண்ணி ஆன்சரை வந்து நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது மூணு ஆப்ஷனை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணி அந்த டைமில் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்களோ அதுதான் அவங்களோட மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பார்ட்டாக இருக்குமே தவிர நீங்கள் எந்த வித ஒரி இல்லாமல் ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டோட நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். இருக்கக்கூடிய நாட்களை ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு விடாமுயற்சியோட நீங்கள் ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டோட நீங்கள் வந்து ஸ்டடியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சே கவர்மெண்ட் டீச்சராக எல்லாருமே போஸ்டிங் வாங்குவீங்க, கண்டிப்பாக வாங்கணும். அதுக்கு VIYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Okay friends, thank you.